விருச்சிகம் ராசியிலும் விருச்சிகம் லக்னத்திலும் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது கடகத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதன், மகரத்தில் சூரியன், மீனத்தில் ராகு, கும்பத்தில் சுக்கிரனும் சனியும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அங்கு அவர் வக்கிரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான கடினமான அலைச்சல்கள், சிரமங்கள் என அனைத்தும் இந்த நேரத்தில் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் பாதைகளை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தங்குதடை இல்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக கைகூடுவதற்கான அற்புதமான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் முழுவதுமாக நீங்குவது மட்டுமில்லாமல் வீடு, வீட்டுமனை, நிலம், சொத்து, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வண்டி வாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த அஷ்டம பாதிப்புகளும் சிக்கல்களும் சிரமங்களும் இந்த நேரத்தில் நீங்குவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையின் உச்சநிலைக்கு நீங்கள் கண்டிப்பாக செல்ல முடியும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் பலமாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்க்கை பெற்று செல்வச்செழிப்பு வசிய யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரம் இருபத்தெட்டாம் தேதி ராசிக்கு நான்காமிடத்தில் இருந்து ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்து பிரம்மாண்டமான கிரகமான ராகு பகவானோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்று அற்புதமான அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்க இருக்கிறார். ராகு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்க்கை பெறுவது மிகச்சிறந்த நல்லபல வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக அருமையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கும் போது பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் உச்சம் பெறுவது மட்டுமில்லாமல் ராகுவோடு சேர்க்கை பெற்று சுக்கிரன் பயணிக்கிறார். இந்த மாதிரியான சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் காரிய வெற்றிகளை பெறும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான முன்னேற்ற யோகங்களை தங்குதடை இன்றி இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்களையும் வாய்ப்புகளையும் பலமாக சுக்கிர பகவான் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். பஞ்சமஸ்தானம் பலம் பெறக்கூடிய இந்த வாரத்தில் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். இந்த தருணத்தில் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டுமென்றாலும் அதை முன்னதாகவே நன்கு திட்டமிட்டு கணித்து அதனுடைய பின் விளைவுகளை ஆராய்ந்து பார்த்து மிகச் சிறப்பாக செயலாக்கம் செய்து முடித்து அதில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான மிகச் சிறப்பான அதிர்ஷ்டங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது.
இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து அற்புதமான அருமையான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சி வாய்ப்புகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் சிறப்பான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வாரத்தில் தங்குதடை இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் இந்த வாரத்தில் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் இந்த வாரத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய நினைக்கக்கூடிய பணிகளை நீங்கள் நினைத்த அடுத்த கணமே செம்மையாக சிறப்பாக கனகச்சிதமாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் அந்த பணிகளின் பலன்களை அனுபவபூர்வமாக அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த வாரத்தில் எந்தவிதமான முட்டுக்கட்டைகளும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான இடர்பாடுகள் விலகுகிறது. இந்த தருணத்தில் பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய பணவரவுக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சுக்கிர பகவானும் தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் அதிகாரத்தையும் ஆளுமையையும் செலுத்தக்கூடிய சனி பகவானும் சேர்க்கை பெறுவது மட்டுமில்லாமல் பிரம்மாண்டக்காரரான பிரம்மாண்டமான பணவரவுகளை ஏற்படுத்தக்கூடிய ராகு பகவானும் பணத்திற்கு காரணகர்த்தாவான சுக்கிர பகவானும் சேர்க்கை பெறுவதின் காரணமாக உங்களுக்கு இந்த தருணத்தில் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வதற்கான நல்லபல நிகழ்வுகள் நடந்தேறுவதற்கான அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் அரசியல் துறை கலைத்துறையில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சுக்கிர பகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த இரண்டு துறைகளிலும் மற்ற துறைகளை விட பஞ்சமஸ்தானத்திற்குள் உச்சம் பெறக்கூடிய சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான பண தன லாபங்களையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் மிகப்பெரிய அளவிலான விதத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அபாரமான பண வரவுகள் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக உடல்காரகரான மனோகாரகரான சந்திர பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திலும் மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திலும் நான்காமிடமான சுகஸ்தானத்திலும் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சந்திர பகவான் பயணிப்பது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தில் சந்திர பகவான் வளர்பிறை சந்திரனாகவும் பயணிக்க இருக்கிறார். எனவே நல்லபல அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் இருபத்தெட்டாம் தேதி மற்றும் இருபத்தொன்பதாம் தேதி உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான உபஜயஸ்தானத்திற்குள் பயணிக்கும் போது அமாவாசை தினங்களாக கருதப்படுகிறது. இந்த தருணங்களில் நீங்கள் உங்களுடைய மூதாதையர்களின் பித்ருக்களின் வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பித்ருதோஷங்கள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான தோஷங்கள் நீங்குவதால் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த நிகழ்வுகள் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும் என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் சந்திர பகவான் தெளிவுபடுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி ஸ்தானத்திற்குள் நவகிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பயணித்துக் கொண்டிருக்கும் போது அவருடன் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு சூரிய புதாதிபத் யோகம் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
முன்னேற்றங்களுக்கு தடைகளையும் இடர்பாடுகளையும் ஏற்படுத்திக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிக்கல்களையும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் புதன் சந்திரன் என மூன்று கிரக நிலைகளும் சேர்க்கை பெற்று வெற்றிஸ்தானத்தை பலப்படுத்துவதால் உங்களுக்கு நிச்சயமாக பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் உடைத்தெறியப்பட்டு உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிகளுக்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாக நீங்கள் பெறுவதற்கான அருமையான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது. இதுவரையில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் தாமதங்களையும் தடைகளையும் இடர்பாடுகளையும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக சந்தித்து தோல்வியையே பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கு அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய பொருளாதார ரீதியான மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை பெறுவதற்கான நல்லபல வாய்ப்புகளையும் யோகங்களையும் பலமாக இந்த மூன்று கிரக நிலைகளும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். ராசிக்கு மூன்றாமிடமான உபஜய ஸ்தானத்திற்குள் புதன் சூரியனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகம் கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் எல்லாவிதமான நன்மைகளும் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தங்குதடையில்லாமல் வந்து சேரும். நவக்கிரகங்களிலேயே முழுவதுமான சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களஸ்திரஸ்தானத்திற்குள் வக்ர நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் அடுத்த வாரத்தில் குருபகவான் வக்கிரம் நிவர்த்தி பெறுகிறார். எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அற்புதமான அருமையான நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் எளிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் அமைவதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் இந்த நேரத்தில் முழுவதுமாக நீங்கும். பல்வேறு விதங்களில் அவதைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் நல்ல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் கருத்து வேறுபாடுகள் விலகி அன்பு காதல் அந்நியோன்யம் அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் சரியாக இருக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். எனவே இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பல்வேறு பணிகளில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் நீங்கி மிகச் சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக நல்லபல நிகழ்வுகள் அருமையாக கைகூடுவதற்கான அற்புதமான யோகங்கள் தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் அமைப்பு காரணமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்தையும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் எளிதாக நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் அவ்வாறான பணிகள் அனைத்தும் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். வெகுகாலங்களாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய உடல் உபாதைகள் நோய்கள் என பல்வேறு விதங்களான உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளும் தொந்தரவுகளும் இந்த தருணத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வந்து உங்களுடைய ஆரோக்கியம் மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். ஏனெனில் ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி நான்காம் இடத்தை விட்டு விலகுகிறார்.
சனி பகவான் பெயர்ச்சியாகும்போது ஐந்து மாதத்திற்கு முன்னதாகவே அடுத்த ராசிக்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார் என்பதால் அர்த்தாஷ்டம சனியின் பாதிப்புகள் இந்த தருணத்தில் இருந்தே உங்களை விட்டு விலகும். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட பணிசுமை குறையும். வியாபாரம், தொழில், உத்தியோகம் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அலைச்சல்களில் பெரிய அளவில் குறையும். இந்த விஷயங்களில் நீங்கள் நன்கு முன்னதாகவே திட்டமிட்டு கணித்து பல்வேறு விதங்களான பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. சனி விரைவில் ஐந்தாம் இடத்திற்குள் நுழைவதால் உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சிறப்பாக சந்திப்பதற்கான அடுக்கடுக்கான முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்ற சுக்கிர பகவானோடு ராகு சேர்க்கை பெற்று பயணிப்பதால் பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறுகிறது. எனவே புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. கேது ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணிப்பதால் நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் கேதுவை குருபகவான் பார்ப்பதால் கூடுதல் சிறப்பு பலன்கள் பிரம்மாண்டமான பலன்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தை விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உங்களுடைய இஷ்டதெய்வம் அல்லது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், கஷ்டநஷ்டங்கள் அனைத்தும் விலகி அருமையான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.